ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை எந்த வேலையாக இருந்தாலும் இந்த ஒரு முடிச்சை நிலைவாசலில் கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த முடிச்சு என்னென்ன வச்சு நம்ம கட்டணும், எந்த நேரத்தில் கட்டணும், இதை கட்டுவதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடி மாதத்தின் முதல் நாள். நம்ம இந்த ஆடி மாதத்தின் முதல் நாளில் நிறைய பதிவு கொடுத்துருக்குறோம். முக்கியமாக குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கு எப்படி அழைப்பது அப்படிங்கிற பதிவை நான் உங்களுக்காக கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாளை ஆடி மாதத்தின் முதல் நாள் நாம் இந்த ஒரு முடிச்சை தயார் பண்ணி நம்முடைய நிலைவாசலில் கட்டணும். அதாவது உங்கள் நிலைவாசலின் வெளிப்பக்கம் நீங்கள் இந்த முடிச்சை கட்டணுங்க. ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாம் ஆடி மாதத்தின் முதல் நாள் இந்த முடிச்சை தயார் பண்ணி நம்ம வீட்டு நிலைவாசலில் கட்டும்போது உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அன்றைய நாளே உங்கள் வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பித்து விடுவாள். நிறைய பேருக்கு இந்த குலதெய்வம் சாபம் இருக்குது, இந்த குலதெய்வம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்கம்மா. நான் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குற இடத்துலலாம் இது மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறவங்க எல்லாருமே நாளைய தினத்தின் ஆடி முதல் நாள் நாம் நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும் குலதெய்வத்திற்கு அப்படிங்கிற பதிவும் நான் கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இதில் அந்த நிலைவாசல் பூஜை செய்தாலும் நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டிலேயே நித்தியமாக வாசம் செய்வாள். இந்த முடிச்சையும் நீங்கள் சேர்த்து தயார் பண்ணி வைக்கும்போது உங்களுடைய நிலைவாசல்ல என்றென்றைக்கும் உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது தங்கி இருக்கும். அதுவும் பெண் தெய்வமாக இருந்தால் நீங்கள் கட்டின உடனேயே உங்கள் வீட்டிற்கு வந்து விடுவாள் அம்பிகை. சரிங்க, இந்த முடிச்சை நாம் எந்த நேரத்தில் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி மாதம் முதல் நாள் காலையில் நீங்கள் அதிகாலையிலேயே கட்டுறீங்க அப்படின்னாலும் கட்டலாம். இல்லைங்க எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் கட்டலாம். ஆனால் 6 மணிக்குள்ளாக நீங்கள் கட்டி விடுங்கள். அந்தி சூரியன் அஸ்தமனம் ஆறதற்கு முன்னாடி நீங்கள் இந்த முடிச்சை தயார் பண்ணி உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டிடணுங்க. சரி, இந்த முடிச்சை எப்படி நாம் தயார் பண்ணுவது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த முடிச்சுக்கு மஞ்சள் நிற துணி நம்மளுக்கு ஒரு சதுரமாக இதை நம்ம முடிச்சா தயார் பண்ண போகிறதுனால இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணியாக இருக்கலாம், பட்டு துணியாக இருக்கலாம். மொத்தத்தில் நம்மளுக்கு ஒரு மஞ்சள் நிற துணியாக வேணும். எங்ககிட்ட மஞ்சள் நிற துணி இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை மஞ்சளில் முக்கி அதை வந்து காய வச்சுட்டு, அந்த மஞ்சளில் நனைச்சி காய வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு மேலே அந்த துணிக்கு மேலே என்னென்ன பொருட்கள் வைக்கணும்னா, ஒரே ஒரு கொத்து வேப்ப இலை, கண்டிப்பாக வேப்ப இலை வேணுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் இந்த வேப்ப இலையின் சொரூபமாகவே இருக்கும். அதனால் இந்த வேப்ப இலைக்கு அவ்வளவு ஒரு மகத்துவமும் உண்டு. ஒரு கொத்து ரெண்டு கொத்து வேப்ப இலை வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் ஒரு எலும்புச்சம்பழம். இந்த எலும்புச்சம்பழம் கனியிலேயே தேவகனியாக சொல்லப்படுது. நம்முடைய குல தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு இந்த எலும்புச்சம்பழம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த எலும்புச்சம்பழம் ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி அப்படின்னு கிடைக்கும். நீங்கள் பூஜை கடைகளில் போய் பூஜை சாமான்கள்லாம் வாங்கக்கூடிய கடைகளில் போய் கேட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கும். இல்லைங்க எங்கள் ஊரில் கட்டி சாம்பிராணி எல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 5 பொருட்களையும் சேர்த்து மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறப்ப விரலி மஞ்சள் வைப்பது ரொம்ப உத்தமம். அதை சொல்ல மறந்துட்டேங்க. விரலி மஞ்சள் வச்சுட்டு கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் கிடைக்கலைன்னா குண்டு மஞ்சள் வச்சுக்கோங்க. இந்த இரண்டுமே கிடைக்காதவங்க மஞ்சள் தூள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 5 பொருட்களையும் ஒரு முடிச்சாக மஞ்சள் நிற தூணில் கட்டிக்கோங்க. அந்த நூலில் கட்டிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆடி மாதத்தில் நாங்கள் செய்யக்கூடிய பூஜைகளில் கூட இருந்து துணை நின்று அந்த பூஜைகளை நாங்கள் நல்லபடியாக செய்வதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய குல தெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த முடிச்சை கொண்டு போய் உங்கள் வீட்டிற்கு வெளியில் இருக்கக்கூடிய நிலை வாசல்ல மேலே கட்டிடுங்க. இப்படி கட்டும்போது இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகை நம்முடைய வீடுகளிலேயே தங்கி இருப்பாள். உங்களுடைய குல தெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரும். நிறைய பேர் சகோதரிகள் கேட்டிருக்கிறாங்க, எங்களுடைய குலதெய்வம் வந்து எங்கள் வீட்டில் இல்லை, இல்லை குலதெய்வத்தின் சாபம் இருக்குது அப்படிங்கிறவங்க நாளைய தினம் ஆடி மாதத்தின் முதல் நாள் முடிந்தால் உங்களுடைய குலதெய்வத்திற்கும் போய் அங்கே எங்கே இருக்குதோ உங்கள் குலதெய்வம் கோவில் அங்கே போய் நீங்கள் வழிபாடும் செஞ்சுட்டு வரலாம். ரொம்ப விசேஷங்க. நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த ஆடி முதல் நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளை யாருமே தவற விடாதீர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் நிறைய பேர் வந்து வேப்ப இலை மாலை வந்து கட்டி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து வேப்ப மரம் இருக்குதுமா அப்படிங்கிறவங்க வேப்ப இலையை வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து அதை வந்து மாரியம்மன் காளியம்மன் இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் இந்த வேப்ப இலை மாலையை வந்து கட்டி ஆடி 30 நாளுமே நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அந்த அளவுக்கெல்லாம் எங்களால் ஆடி 30 நாளும் கொடுக்க முடியாது அப்படின்னா ஆடி வெள்ளிக்கிழமையாவது கொடுங்கள். நீங்கள் இப்படி வேப்ப இலையை கட்டி நீங்கள் மாலையாக கொடுக்கும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அது அம்பிகையிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயம் அது நடக்கும். குழந்தை வர வேண்டும், வீடு வேணும், வேலை கிடைக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை வேணும், இப்படி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாயினும் அம்பிகை இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பாள். நம்பிக்கையோட இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையை வழிபாடு செய்யுங்கள். அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.